இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாவது கெட்டி கெட்டி. ஒருவரை கிணத்தில் விழுந்து அவரை தூக்கும்போது கயிறை கொடுத்து அல்ல ஒரு தடியை பிடித்து இதை கெட்டியாக பிடி என்று சொல்லி மேலே இருப்பவர்கள் கெட்டியாக பிடித்து பிடி என்று சொல்லி பிடிப்பார்கள். அதே போல் மரத்திலிருந்து இறங்கும்போது ஏறும்போது அந்த கயிற்றினை வந்து கெட்டியாக பிடித்து கொண்டு ஏற வேண்டும், அல்லது தவறி கீழே விழுந்து விடுவார்கள். கெட்டி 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 தயிர் என்று சொல்லுவார்கள். கெட்டி கட்டியாக இருப்பதை சொல்லுவார்கள் கெட்டி தயிர். கெட்டிக்காரன் என்று சொல்லுவார்கள். நல்ல கெட்டித்தனமாக படிப்பவர்களுக்கு அல்லது நல்ல வேலைகளை செய்தால் அல்லது சிறுவர்கள் ஓட்டப்போட்டியில் முன்னுக்கு வந்துவிட்டால் கெட்டிக்காரன் என்று தட்டி கொடுப்பார்கள். கெட்டி தட்டி கொடுப்பார்கள். அது யாரை என்றாலும் அப்படி கெட்டித்தனமாக வந்து நல்ல முன்னேற்றமாக இருந்தால் அவர்களை கெட்டிக்கார பிள்ளை, கெட்டிக்கார பையன் என்று சொல்லுவார்கள். கெட்டி என்று சொன்னால் அழுத்தத்தை அழுத்தமாக பிடிப்பதைத்தான் கெட்டியாக பிடி என்று சொல்லுவார்கள். நேர்த்தியாக பிடி, அழுத்தமாக பிடி, இந்த சா சாமர்த்தியத்தை இந்த கெட்டித்தனத்தில் தான் கண்டுபிடிக்கலாம், இது ஒருக்கா செய்து போட்டு ஓடியா என்று சொல்லுவார்கள். எனக்கு சின்ன வயதில் எனது மாமி அப்பப்பா ஆக்கள் சொல்லுவார்கள், ஒரு வேலையை கிணத்துல கொஞ்சம் தண்ணி அள்ளி கொண்டு வா குடிப்பதற்கு என்று சொல்லுவார்கள். கிணத்திலிருந்து குளிராக குடிப்பதற்காக. அப்போது நான் இந்த இதில் இந்த தண்ணியை இதில் ஊற்றுறேன், அந்த தண்ணி வத்த முதல் ஓ ஓடி போய் எடுத்து கொண்டு வா என்று சொல்லுவார்கள், எங்களை ஊக்கப்படுத்துவதற்காக. சின்ன வயதில் நாங்கள் அதுகளை நம்பி போய் வருவோம். வரும்போது அந்த தண்ணி வற்றி விடும், நிலத்தில் மண்ணுக்களை ஊற்றி விட்டால் அது உள்ளுக்கே போய்விடும். அப்படி கெட்டி என்று சொல்லுவார்கள். கெட்டி என்று சொல்வதற்கு பல அர்த்தங்கள், அதாவது சாமர்த்தியமாக செய்வது என்று சொல்லுவார்கள். நேர்த்தியாக செய்வதை கெட்டித்தனம் என்று சொல்லுவார்கள். ஆற்றல் உள்ளவர்களை கெட்டித்தனம் என்று சொல்லுவார்கள். நன்றி, வணக்கம்.